அண்ணா வணக்கம்ண்ணா. நம்ம வந்து பழையகோட்டை மாட்டு சந்தைக்கு வந்து வந்துக்கிறோம்.
அண்ணா
நம்ம ஊருங்கண்ணா
அண்ணா சொந்த ஊர் எடப்பாடி.
சொந்த ஊர் வந்து எடப்பாடி. எடப்பாடியிலேருந்து நம்ம அண்ணா வந்துருக்காரு மாட்டு சந்தைக்கு. இதான் ஃபஸ்ட் டைம் வந்துருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
எத்தனை மாடுங்கண்ணா கொண்டு வந்துருக்கிறீங்க?
ஒரு மாடுங்க.
ஒரு மாடு கொண்டு வந்துருக்காரு. மாட்டு பார்க்கலாமாங்கண்ணா?
ஆ பார்க்கலாங்க.
நம்ம அண்ணா வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடியிலேருந்து கொண்டு வந்துருக்காங்க. ஒரு மாடு கொண்டு வந்துருக்காங்க. இது சினையாங்கண்ணா?
8 9 மாதம் சினைங்க. 9 மாதம் 2 நாள்.
இது 9 மாதம் 2 நாள் சினையாக இருக்குது.
ஆமாம். இன்னும் ஒரு 8 நாளையில் கன்று போட்டுருங்க.
எத்தனை நாளில் கன்று போடுங்கண்ணா? 8 நாளில் கன்று போட்டுரும்.
ஆமாம்.
இது எத்தனாவது ஈத்துங்கண்ணா?
இன்னும் நாலாவது ஈத்து.
இது வந்து 4வது ஈத்து.
ஆமாம்.
பால் எத்தனை லிட்டர் கறக்குங்கண்ணா?
அண்ணா 2 லிட்டருங்க.
2 லிட்டர் கறக்கு. கன்று ஊட்டினது போவாங்கண்ணா.
ஆமாம்.
கன்று ஊட்டினது போக 2 லிட்டர் கறக்கும். மாடை வந்து நல்லா தெளிவாக இருக்குது. கால் அணைக்கணுமாங்கண்ணா?
அணைக்க வேண்டியது இல்லைங்க.
கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க.
சுத்தமான மயில
சுத்தமான மயில மாடு.
மாடு.
கால் அணைக்கலைன்னா சுத்தமாக சுழி சுத்தமாக நல்லா தெளிவாக இருக்குது மாடு. வேணுங்கிறீங்க வந்து பார்த்தீங்கன்னா நான் அண்ணா கான்டாக்ட் நம்பர் தரேன். உங்கள் பேருங்கண்ணா?
நான் என்ற பேர் வந்து காமராஜுங்க.
காமராஜர். அந்த அண்ணா பார்த்தீங்கன்னா எடப்பாடியிலேருந்து வந்திருக்காரு. நான் உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லிடுங்கண்ணா.
ஃபோன் நம்பர் வந்துங்க 9677 11128ங்க.
9677 11128.
28.
ஓகேங்கண்ணா. இது வந்து உங்கள் கான்டாக்ட் நம்பரு.
ஆமாங்க.
உங்கள்கிட்ட எத்தனை மாடுங்கண்ணா இருக்குது?
அண்ணா 4 மாடு இருக்குது.
இதே மாதிரி 4 மாடு இருக்குது.
ஆமாம்.
உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் டீட்டெயில் கேட்டுக்கலாம். வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சுட சொன்னாலும் அனுப்பிச்சி விடுவீங்களாங்கண்ணா?
கண்டிப்பாங்க.
வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சுட்டா அனுப்பிச்சி விட்ருவாங்க.
கண்டிப்பாக.
உங்களுக்கு தாய்ப்பாலுக்கு குழந்தை பாலுக்கு வேணுங்கிறீங்க யார் வேணாலும் வந்து கனெக்ட் வாங்கிக்கணும். மாடு வளர்த்துறதுக்கு வேணுங்கிறீங்களும் வாங்கிக்கலாங்க.
வீட்டு யூஸுக்கு நல்லா இருக்குங்க.
வீட்டு யூஸுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து பழையகோட்டை மாடு சந்தையில் இருக்குது. இந்த நம்ம ஃபஸ்ட் டைம் வந்துக்கிறாங்க. வேணுங்கன்னா இந்த இனிமேல் வார வாரம் வருவார்னு நினைக்கிறேன். வேணுங்கிறீங்க வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா கால் பண்ணி கேட்டுங்க. தேங்க்யூங்கண்ணா.
கண்டிப்பாக. ரொம்ப நன்றி.
இந்த மாடை வந்து பார்த்திங்கன்னா சேல்ஸ் ஆகிடுச்சு. அண்ணா திருப்பூர்லேருந்து வந்து வாங்கிக்கிறாரு. நீங்கள் ஒரு மாடு சேல்ஸ் ஆகும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூசை வண்டி மாலை போட்டு கொடுப்பாங்க.
இதாண்டா மாடு அப்படிங்கிற மாதிரி இருக்குதுங்க. ஒரு மாடு
தமிழன்டா என்றாளு அப்படின்னு பாட்டு போட்டு
எல்லாம் கரு கரு கருன்னு கரண்டோப்பா மாதிரி நின்றுட்டு இருக்குது. சம்முன்னு.
அப்படியே மொட்டை மண்டை சங்குன்னு அதுக்கு கொம்பு கோடம்னா அப்படியே முட்டாச்சோன்னு கொடுத்துரு, சாப்பிட்றோம்.
சூப்பராக செமையாக இருக்குது. இங்கே வந்து மாட்டுக்கு தேவையான மூக்கணங்கவுரு, கவுரு எல்லாமே இருக்குது. சலங்கா, மணி எல்லாமே இருக்குது. வேணுங்கிறவங்க வந்து வந்து வாங்கிக்கலாம். அதே மாதிரி மாட்டு தாவணிக்கு பக்கத்தில் இங்கே டீ கடை, வடைக்கடை, வடை எல்லாமே சாப்பிட்டுக்கலாம். அதே மாதிரி சாப்பாடு வந்து போட்டுக்கிறாங்க. ஃப்ரீயாக சாப்பாடு போட்டுக்கிறாங்க. நாம் சாப்பிட போகலாம். இந்த கன்றும் இந்த மாடு 45 ரூபாய்க்கு வாங்கியாச்சுங்க.
இந்த மாடு செவல மாடு 45 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
வாங்கியாச்சு. நம்ம அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா எங்கேருந்து கரூருங்களா?
கரூர் மாடு.
கரூர் மாவட்டம் என்ன ஊருங்கண்ணா?
டீ உடையவடி பக்கத்தில் பாரப்பட்டி.
பாறைப்பட்டியிலேருந்து வந்திருக்காரு. நம்ம அண்ணன் பார்த்திங்கன்னா நாட்டு மாடு வந்து வாங்கி விற்றுட்டுருக்கீங்களா இல்லை வளர்த்துறீங்க?
வாங்கி விற்றுருக்கேன்.
வாங்கி வீட்டில் வந்து 4-5 மாடு இருக்குது.
வீட்டில் ஒரு 4-5 மாடு இருக்குங்க. இங்கே ஒரு 2 மாடு கொண்டாந்து கொடுத்துட்டேன்.
இன்றைக்கி ஒரு 2 மாடு வந்து கொண்டு வந்து கொடுத்துட்டாரு.
கொடுத்துட்டு அப்படி இந்த 2 மாடு வாங்கியிருக்கேன்.
2 மாடு வாங்கிக்காரு. அந்த என்னென்ன மாடுன்னு சொல்லி பார்க்கலாம் நம்ம. அண்ணா, இந்த 2 மாடு வாங்கிக்கிறீங்களேண்ணா, இது வந்து என்ன மாடுங்கண்ணா? செவலை மாடுங்களா?
செவல மாடுண்ணா, செவல மாடு, செவல கண்ணு.
செவலை மாடு, செவலை மாடு, செவலை மாடு, செவலைக்கண்ணு ரெண்டும் சேர்ந்து வாங்கிக்கிறாரு. அண்ணா, என்ன ரேட்டு வாங்கிறீங்கண்ணா?
45 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
45 ரூபாய்க்கு வாங்கிறாங்க. அண்ணா, எத்தனை லிட்டர் கறக்குங்கண்ணா பால்?
பால் 1.5 1.5 3 லிட்டர் வரும்.
பால் 1.5 1.5 லிட்டர் கறக்கும்.
கண்ணு போக 1.5 1.5 3 லிட்டர் வரும்.
கண்ணு ஊட்டினது போக 1.5 1.5 லிட்டர் கறக்கும். செவலை மாடு நல்லா தெளிவாக இருக்குது. அண்ணா, கால் அணைக்கணுமாண்ணா?
அதெல்லாம் தேவையில்லைங்க, அப்படியே கிடக்கும்.
கால் அணைக்க வேண்டியதில்லை. கால் அணைக்காமையே வந்து பால் கறந்துக்கலாம். மாடும் கன்றும் வாங்கிக்கிறாரு. இந்த மாடும் கன்றும் வேணுங்கிறீங்க பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். அண்ணா, உங்கள் அதே மாதிரி இன்னொரு மாடு வாங்கிக்கிறாரு.
இது வந்து பர்கான்னு சொல்லுவாங்க.
பர்கூர் மாடுங்க. பர்கூர் மாடுங்களா?
ம், பர்கூர் மாடு. இந்த கண்ணு, இந்த கண்ணு பிள்ளை கண்ணு.
பர்கூர் மாடும் இந்த கன்றும் வாங்கிக்கிறாங்க. பிள்ளை கன்று
35 ரூபாய்க்கு இந்த கண்ணு, இந்த மாடு.
35 ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு. இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா 35 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க.
பால் வந்து 3 லிட்டர் வரும்.
பால் வந்து 3 லிட்டர் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா
3 லிட்டர் 6 லிட்டர் கூட வரும். 6 லிட்டர் பால் வரும்.
6 லிட்டர் பால் வரும்.
1.5 வரும்.
ஆ வருங்கள.
பால் எப்படியும் இல்லாமல் கண்ணு இப்படி இருக்காது.
ஆ குணத்துல நல்ல குணங்க.
மாடு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம ஊர் மாடு இல்லை, இது வந்து பர்கூர் மாடுன்னு சொல்லுவாங்க. பர்கூர் மாடு பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கும். ஆனால் வந்து நல்லா குணம். பால் வந்து பால் நல்லா கறக்கும்.
பால் நல்லா ஜஸ்ட்டு. கண்ணுக்குட்டி பிள்ளை கண்ணு.
கல் குட்டி பார்த்திங்க அப்படின்னா பிள்ளைக்கண்ணுன்னு சொல்லுவாங்க. இந்த மாடு கன்று வேணுங்கிறீங்க பார்த்திங்க அப்படின்னா அண்ணா, இது என்ன ரேட்டுங்கண்ணா?
இது 35 ரூபா.
ஆனால் அந்த மாடு இந்த பர்கூர் மாடும் கன்று வந்து பார்த்திங்கன்னா 35 ரூபா சொல்கிறாங்க.
35 ரூபாய் வாங்கியிருக்கேன்.
அதுக்கு வாங்கிக்கிறீங்க, 35 ரூபாய்க்கு வாங்கிக்கிறீங்க. நீங்கள் கொடுக்குறது என்ன ரேட்டுங்கண்ணா?
கொடுக்குறதா ஏதோ அனுசரிச்சு வந்தால் கொடுத்துடலாம்.
ரேட் அனுசரித்து கொடுத்துருவாரு.
35 ரூபாய்க்கு. கூறு மாடும் இந்த என்ன கண்ணுங்கண்ணா?
இந்த கன்று இந்த மாடு
இந்த கண்ணு மாடு வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு வந்து
35 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
35 ரூபாய்க்கு வாங்கிக்கிறாங்க. நீங்கள் இப்போ நீங்கள் இந்த மாடு கன்று வாங்கிக்கிறீங்க, இந்த நம்ம என்னென்னு கால் பண்ணிக்கலாம். கால் பண்ணிக்கிறீங்க. அண்ணா நம்ம ஊர் வந்து கரூர் பாரப்பட்டி,
கரூர் மாவட்டம் பி உடையாடி பக்கத்தில் பாரப்பட்டி.
கரூர் மாவட்டம் பி
பி உடையாப்பட்டி.
உடையப்பட்டிங்களா? உடையப்பட்டி வந்து பாரப்பட்டி அங்கேருந்து வந்துக்கிறாரு. அண்ணா உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
97 86 77 20 19.
97 86 77 20 19. இந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுங்க. அந்த மாடு வேணுங்கிறீங்க. சரிங்க, தேங்க்ஸுங்கண்ணா.
ஆ ஓகே.
மாடு இந்த கன்று வந்து அண்ணா என்ன ரேட்டுங்க? 45 ரூபாய்க்கு வாங்கிக்கிறீங்களா? 45 ரூபாய்க்கு வாங்கிக்கிறாங்க. இந்த கன்று போட்டு எத்தனை நாள் ஆகுதுங்கண்ணா?
கண்ணு போட்டு போகிற 3-4 நாள் தான் ஆகுது.
கன்று போட்டு 4 நாள் தான் ஆகுது. செவலக்கன்று. இது காளையா கிடாரியாங்கண்ணா?
கிடையாது கண்ணு.
கிடாரி கன்று. இது வந்து எத்தனாவது ஈத்துங்கண்ணா? எத்தனாவது ஈத்துங்க?
அதான் ஃபஸ்ட்டு.
இதான் ஃபஸ்ட்டு ஈத்து. அண்ணா பால் எவ்வளோ கறக்குங்கண்ணா?
1 2 3 முடி வரும்.
நான் காலையில் ஒரு 1.5 லிட்டர், சாயந்தரம் ஒரு 1.5 லிட்டர் கறக்கும். நேரத்துக்கு 1.5 லிட்டர் கறக்கும். இப்போ கால் அணைக்கணுமாங்கண்ணா?
கால் அன்னைக்கு
கால் அணைக்க வேண்டியதில்லை. நல்லா குணமுள்ள மாடு, செவல மாடு. ரேட் வந்து பார்த்திங்கன்னா 45ங்களாங்கண்ணா.
45 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். அனுப்பிச்சு வந்தால் கொடுத்துட்றேன்.
45 ரூபாய்க்கு வாங்கிக்கிறாங்க. நேரில் இப்போ பழையகோட்டை மாட்டு சந்தையில் இருக்குது. நேரில் வேணாலும் வந்து வாங்கிக்கலாம். அவரோட ஊர் வந்து பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டம் பாரப்பட்டி, அந்த ஊரில் இருக்கார். ஃபோன் நம்பர் நான் கார்டினேட் நம்பர் கொடுத்துக்கிறேன், நீங்கள் கால் பண்ணி கேட்டுங்க. வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சுனா கூட அனுப்பிச்சி விட்ருவாங்க. நல்லா குணமுள்ள மாடு, நல்லா தெளிவாக இருக்குது. அவரோட ஃபோன் நம்பர் இன்னொரு ஃபோன் நம்பர் தரேன். அவரோட ஃபோன் நம்பர் தரேன். அண்ணா உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
97 86 77 20 19.
97 86 77 20 19. அண்ணா உங்கள் பேருங்கண்ணா?
சிவானா.
சிவா. சிவா. இந்த அண்ணா பார்த்தீங்கன்னா கரூர்லேருந்து வந்துக்கிறாரு. கரூர் பாரப்பட்டி அங்கேருந்து வந்துக்கிறாங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நல்லா நாட்டு மாடு வாங்கணும், விற்கணும் அப்படின்னாலும் எங்களுக்கு கான்டெக்ட் பண்ணிக்கங்க. நல்லா மாடு வேணும் அப்படின்னா வாங்கி தருவாங்க. நன்றிங்கண்ணா. இது வந்து பார்த்திங்கன்னா பர்கூர் மாடோட குட்டி. இது வந்து பார்த்திங்கன்னா இது என்ன குட்டிங்கன்னா இது என்ன சொல்லுவாங்க?
பர்கூர் மாட்டுக்கு டியூட்டி.
பர்கூர் மாடோட குட்டி. இது வந்து பார்த்திங்கன்னா வந்து இது காளை மாடா இல்லை கிடாரியாங்கண்ணா?
காலக்கண்ணா.
இது வந்து காளைக்கன்று. இது வந்து அண்ணா இது தனியாக ரேட்டு சொல்கிறீங்களாங்கண்ணா? இது தனியாக கொடுக்குறீங்களா?
ஆ தனியாக கூட கொடுத்துடல, பிரச்சனை.
தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம். இது வந்து இந்த பர்கூர் இன வகை மாடு, குட்டை மாடும்பாங்க.
சாமிக்கே ஆகும்.
இது வந்து சாமிக்கும் ஆகும். அவனோட பர்கூர் மாட்டோட குட்டி தான் இது. இது வந்து தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம். ரெண்டும் சேர்ந்து அண்ணா வந்து 35 ரூபா சொல்கிறாரு. இந்த குட்டி என்ன ரேட்டுங்கண்ணா சொல்கிறீங்க?
என்னண்ணா குட்டியா?
இந்த குட்டி என்ன ரேட்டுங்கண்ணா சொல்கிறீங்க?
ஏதோ 10 ரூபா வந்து அனுப்பிச்சு கொடுத்துடலாம்.
குட்டி வந்து பார்த்திங்கன்னா 10 ரூபானா கொடுத்துருவாங்க. இது வந்து சாமிக்கு விடுவாங்களாங்கண்ணா?
சாமி
சாமிக்கு வந்து விடுவாங்க. காளை மாடு.
காலம்.
கன்று போட்டு 1.5 மாதம் ஆகுது.
ஆமாங்க,
ஃபோன் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன். வேணுன்னா நீங்கள் கால் பண்ணி கேட்டுங்க. தேவைப்பட்டால் நீங்கள் இது வளர்த்தலாங்கம்மாங்கண்ணா?
வளர்த்தலாம்.
வளர்த்துறதுக்கும் ஆகும், சாமி குடுறதுக்கும் ஆகும். இது ஜல்லிக்கட்டுகள் ஆகுமா? ஜல்லிக்கட்டுகள் ஆகுமா?
எல்லாத்துக்குமே ஆகும்.
எல்லாத்துக்குமே ஆகும். இது வந்து நம்ம வளர்த்துறத பொறுத்து, நம்ம எப்படி வளர்த்துறோம் அப்படிங்கிறத பொறுத்து வந்து யூஸ் ஆகும். அவரோட ஃபோன் நம்பர் தர்றேன், கால் பண்ணிங்கன்னா. அந்த அண்ணா பேர் வந்து சிவா. ஃபோன் நம்பர் அண்ணா, ஃபோன் நம்பர் ஒன் டைம் சொல்லிடுங்கண்ணா.
97 86 77 20 19.
97 86 77 20 19. இந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுங்க. Thank you friends, thank you. அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கண்ணா.
அண்ணா இந்த மாடை வந்து கொண்டு வந்துக்கிறீங்களா?
ஆமாண்ணா.
இது என்ன ரேட்டுங்கண்ணா?
27 ரூபா சொன்னா.
22 ரூபா சொல்கிறாங்க. இது என்ன 27 ரூபா.
27.
27 ரூபா. இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா சிவா அண்ணா கரூர் பாரப்பட்டியிலேருந்து கொண்டு வந்துக்கிறாரு. இது வந்து பார்த்திங்கன்னா ரேட் வந்து 27 ரூபா சொல்கிறாங்க. அண்ணா இது என்ன மாடுங்க?
இதை அனுப்பிச்சு வந்தால் கொடுக்கலாம்ண்ணா.
என்ன மாடுங்கண்ணா?
கிடாரிங்க. மாடு தான், கிடாரி.
காங்கேய மாடு, கிடாரி கன்று. எத்தனை மாதம் ஆகுதுங்கண்ணா?
பல்லு போடல, இங்கே பல்லு போடல, இங்கே காலைக்கு போடல.
பல்லு போடல. அண்ணா பல்லு போடல. 27 ரூபா சொல்கிறாங்க ரேட்டு. அண்ணா எத்தனை மாதம் ஆகுதுங்கண்ணா?
இதான்
ஆமாங்க,
2 வருஷம் இருக்குங்க.
2 வருஷம் ஆயிடுச்சு.
2 வருஷம் ஆயிடுச்சு.
2 வயசு ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க.
2 வயசு ஆயிடுச்சு.
அண்ணா இது கெடாரியா?
கிடாரி.
கிடாரி கன்று 2 வருஷம் ஆயிடுச்சு. வளர்த்துறதுக்கு வந்து வாங்கிக்கலாம்.
இன்னும் சென்னையெல்லாம் எது?
சரி, காலைக்கே போடல, இங்கே காலைக்கு இல்லை,
ஓகே ஓகே. இன்னும் இணையே சேர்க்கல.
பல்லு போடலங்க, பல்லு அவ்வளோ பல்லு அவ்வளோ.
இன்னும் பல்லு ஆகலை.
இன்னும் பல்லு போடல.
பல்லு ஆகலை. 2 வருஷம்.
ஏதோ அனுப்பிச்சிட்டு வந்தால் கொடுத்துடலாம்.
என்ன விலை சொல்கிறீங்கண்ணா?
ரேட் வந்து 27 ரூபா சொல்கிறாங்க.
27 ரூபா சொன்னேன்.
27. ஆ, அனுசரிச்சு வந்தால் கொடுத்துடலாம்.
ஏதோ அனுப்பிச்சிட்டு வந்தால் கொடுத்துடலாம்ண்ணா.
இதுதான் அவரோட வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணி.
நீங்கள் கால் பண்ணி கேட்டுங்க. ஆல்ரெடி இந்த மாதிரி யூடியூப்லேயே போட்டு ஒரு எத்தனை மாடுங்கண்ணா இந்த மாதிரி 2 மாடு வச்சுருக்கேன், 3 4 மாடு வச்சுருக்கீங்களா?
ஏங்கண்ணா
இந்த மாதிரி யூடியூப்பில் போட்டு எத்தனை மாடு வச்சுருக்கீங்க?
4 மணி கொடுத்துருக்கண்ணா.
ஆல்ரெடி 4 மாடு கொடுத்துருக்காங்க யூடியூப்பில் போட்டு.
ஏன் நம்மளை எடுக்கிறது இல்லை, எடுக்க மாட்டேன்ட்டாங்களா?
அண்ணா இல்லை, நீங்கள் அங்கேயும் பிஸியாகவே
அண்ணா எங்கேயும் கொடுத்தீங்கன்னா மாடு எங்கேயும் கொடுத்தீங்க?
நான் எப்பயுமே வாய்ஸில் சொல்லிடுவேனே.
கும்பகோணம், தஞ்சாவூர்.
கும்பகோணம் தஞ்சாவூர்லாம் வந்து வாங்கிக்கிறாங்க. நம்ம அண்ணன்கிட்ட வாங்கிக்கிறாங்க. மாடு நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து மாடு கேட்குறாங்க. நாட்டு மாடு, தரமான நாட்டு மாடு கன்றுகள் வேணும் அப்படின்னா நம்ம அண்ணன் சிவா அண்ணன் கரூர் பாரப்பட்டி. அவரோட ஃபோன் நம்பர் கொடுத்துக்கிறேன். வேணுங்கிறே கால் பண்ணி கேட்டுங்க. தேங்க்யூங்கண்ணா.
அண்ணா வணக்கம்ண்ணா.
அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா இன்னைக்கு நான் பழையகோட்டை நாட்டு மாட்டு தாவணிக்கு எத்தனை மாடுகள் கொண்டு வந்திருக்கீங்க? என்ன?
7 மாடு கொண்டு வந்தேங்கண்ணா.
சரிங்கண்ணா. இப்போ சரிங்க.
4 மாடு கொடுத்துட்டேன், இன்னும் 3 மாடு இருக்குது.
ஓகேங்கண்ணா. 3.
நல்ல தரமான காங்கை மாடு. எப்போ காங்கை மாடு மட்டும் தான் பண்ணுவேன்.
சரிங்கண்ணா.
மாடு தாவணிக்கு வாரம் ஒன்று 7 மாடு 8 மாடு கொண்டு வருவாங்க.
சரி சரி சரிங்க.
நல்ல தரமான மாடு நம்ம கிடைக்கி. என்ற பேர் ஜெய் ஃபார்ம்ஸ் குழந்தைவேல், பல்லடம்.
சரிங்க.
நம்ம செல் நம்பர் வந்து 98 422 568.
சரிங்க. சரிங்க.
இன்னொரு செல் நம்பர் வந்து 999 44 74 968.
சரிங்க. சரிங்க.
நம்மளோட தரமான காங்கை மாடு மட்டும்தான் கிடைக்கும். பாருங்க, இந்த மாடு நம்ம கிட்ட தான் வாங்கிட்டு போகிறாங்க.
சரிங்க.
பாருங்க, இந்த மாடுங்க நம்ம 51,000 ரூபாய்க்கு கொடுத்தோங்க.
சரிங்க. சரி சரி
நல்லா வீட்டு பாலுக்காக தான் வாங்குறாங்க. அவர்கிட்ட ஒரு இது எடுத்து பாருங்க.
சரி.
என்கிட்ட எப்பவுமே வாங்குவாங்க.
சரிங்க.
எப்படி இருக்குன்னு அவரே கேட்டு பாருங்க.
அண்ணங்கிட்ட ரெகுலர் வாங்குங்க. மாடு தரமான மாடாக இருக்கும்.
சரிங்க. ஓகே.
வீடு குழந்தை பாலுக்காக வசதி வாங்குறேங்க.
சரி சரி.
நல்ல தரம்.
எங்கேருந்துங்கண்ணா வந்திருக்கீங்க நீங்கள்?
நாங்கள் திருச்செந்தூர்லேருந்து வரோங்க. திருச்செந்தூர் பக்கத்தில் ராயர் வடைங்க.
சரி சரி.
நம்ம தரமான மாடு ஒன்லி நாட்டு மாடு மட்டும் தாங்க.
சரி சரி சரி.
எப்பவுமே எங்கிட்ட தரமான மாடு மட்டும், நாட்டு மாடு மட்டும் தான். குழந்தை பால் இந்த மாதிரி பர்பஸ்க்கு தான் நம்ம நிறைய மெயினாக வாங்குவாங்க.
சரிங்க.
இயற்கை விவசாயம் பண்ணுறதுக்கு வாங்குவாங்க.
சரிங்க.
அது ஒரு கிடாரி கன்று, காளை கண்ணுங்க, இது எல்லாமே எங்கிட்ட எப்பவுமே வீட்டில் ஸ்டாக் இருக்குது. காங்கை மாடு மட்டும் தான்.
சரிங்க.
வேறு மற்ற கிர்ரு, சாய்வால் இந்த மாடெல்லாம் எங்கிட்ட எப்பவுமே இருக்காதுங்க.
Okay okay.
ஹெச்சப்பு, எருமை இந்த மாதிரி எதுவும் இல்லை. காங்கை மாடு மட்டும் வேணும்னா என்னை எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணுங்க.
சரிங்க. சரிங்க.
பழையோட மாட்டு தாவணிக்கு எப்படி காங்கை மாடு மட்டும் பண்ணுறாங்கல்லங்க, அதே மாதிரி எங்கிட்ட காங்கை மாடு மட்டும் தான் இருக்கும்.
ஆமாங்க. ஓகே ஓகேங்கண்ணா. நம்ம மிச்சம் இருக்கிற 4 மாடுகளுடைய விலை நிலவரம் அதெல்லாம் பார்த்துக்கலாங்க.
பாப்பா சொல்கிறேங்க.
இது என்ன விலைங்கண்ணா? இப்போ எத்தனை பல்லு போட்டுருக்கு?
ரெண்டு பல் போட்டிருக்குங்கண்ணா.
சரிங்க.
80 ரூபா சொல்லுதுண்ணா.
சரிங்க. இது எத்தனை வீட்டுங்கண்ணா இது?
ஃபர்ஸ்ட் ஈத்து ரெண்டு பல்.
சரிங்க. இது கன்று போட்டுருச்சாங்கண்ணா?
கண்ணு காலக்கண் போட்டிருக்கு.
காளைக்கண்ணுங்க.
காலக்கண் அந்த கண்ணுங்கண்ணா.
காளைக்கன்று இதுங்களா? இதுதான் அந்த காளைக்கன்று. காராம்பஸ்.
இந்த காராம்பஸோட கன்று வந்து பார்த்திங்கன்னா காலக்கன்று போட்டு ஒரு 4 நாள் இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதுவாக செவல கிடாரி பல்லே போடலைங்க.
சரிங்க.
நல்லா தரமான கிடாரி.
சரிங்க.
இது ஆனால் 75 ரூபா விலை சொல்கிறேங்க.
75.
இது வந்து 75
ஆமாம், டாப் கிடாரி.
சரி.
ரேட்டு.
இது
இது சென மாடு, நல்லா பால் மயில,
கிடாரி கன்று.
சரிங்க.
நல்ல கறக்கு, எந்த தப்பும் இருக்காதுண்ணா.
சரிங்க. சரிங்க.
இது மூணு விலை 70 ரூபா சொல்லுதுங்க.
70 ரூபாய்ங்க. இது எத்தனாவது ஈத்துங்கண்ணா? இது எத்தனாவது ஈத்து?
இது உனக்கு போட்டால் மூணாவது கண்ணு.
மூணாவது.
இது வந்து போட்டிருக்க மூணாவது கண்ணு, கண்ணு கிடாரி கண்ணு இருக்குது.
சரிங்க.
இது 80 ரூபா விலை சொல்லுது.
80 ரூபாய்ங்க.
நல்ல நல்ல சுத்தமாக 3 3 லிட்டருக்கு மேலே கறக்கு.
சரி சரி.
இது கிடாரி கண்ணு 26 ரூபா சொல்லுது.
26.
நல்ல லட்சணமான கண்ணு
சரி. இப்போ சந்தையில் இருக்கிறது நம்மகிட்ட இந்த மாடுகள் மட்டும் இருக்குங்க.
இருக்குது. அதுவாக வீட்டில் மாடு இருக்குங்கன்னா எப்போ வேணாலும் எங்களோட தரமான காங்கை மாடு மட்டும் தான் இருக்கும்.
சரிங்க. சரிங்க.
யார் வேணாலும் கான்டாக்ட் பண்ணுங்க.
சரிங்க.
40,000 ரூபாயிலிருந்து மாடு இருக்குது.
சரிங்க.
அது 40,000 இருக்கிறத ஒரு 1/2 லிட்டர் 3/4 லிட்டர் கறக்குமுங்க.
சரிங்க.
அந்த பெரிய மாடெல்லாம் கொஞ்சம் விலை கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கிற ஒரு 3 லிட்டர் 2.5 லிட்டர் கறக்கு.
சரிங்க.
அதுக்கு தகுந்த மாதிரி குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி விலை.
சரிங்க.
நன்றி, வணக்கம். என் பேர் ஜெய் ஃபார்ம்ஸ், குழந்தைகள், திருப்பூர் மாவட்டம் பல்லடம்.
சரிங்க.
வணக்கம்.
நன்றிங்க. இப்போ இது ஒரு தலைவர் வண்டி நிறுத்திட்டாராட்டிருக்குங்க. மாடுகளை வண்டி நிறுத்திட்டார்.
தரமான நாட்டு மாடுகளை வாங்க, பழையகோட்டை வாங்க.
அண்ணா வணக்கங்கண்ணா.
இன்னைக்கு பழையகோட்டை நாட்டு மாட்டு தாவணிக்கு எத்தனை மாடுகள்ண்ணா கொண்டு வந்தீங்க?
ஆனால் இன்னைக்கு பழைய கோட்டை நாட்டு மாடு தவணைக்கு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பெருங்கன்று மாடு மட்டும் கொண்டு வந்துச்சுங்கண்ணா.
சரிங்கண்ணா.
மாடு வந்து 4 மாதம் சினைங்கண்ணா. நல்லா பெருங்கூட்டு மாடுங்கண்ணா.
சரிங்க. ஓகே
மாட்டை 55,000த்துக்கு கொடுத்தாச்சுங்கண்ணா.
ஓகே.
அதோட கன்று மட்டும் இருக்குங்கண்ணா, காலக்கண்ணுங்கண்ணா.
சரிங்க. சரிங்க.
இது நல்லா கன்று பார்த்தீங்கன்னா நல்லா மயிலையில நல்லா அருமையான கண்ணுங்கண்ணா. இந்த கண்ணுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 7 மாதம் தான் ஆகுதுங்கண்ணா.
சரிங்க.
கன்று நல்லா குவாலிட்டியாக வருங்கண்ணா.
சரிங்க.
இந்த கன்று வேணால் கொடுத்துறதாண்ணா. 17 ரூபா சொல்கிறேங்கண்ணா, அனுசரித்து கொடுத்துடலாம்.
சரி. 7 மாதத்து கன்றுங்க.
ஒரு 7 to 8 மாதம் இருக்குங்கண்ணா. மாடு 4 மாதம் சினைங்க.
சரி சரி சரி.
மாட்டை கொடுத்தாச்சு.
ஓகே.
வேணும்னா நம்ம வாட்ஸ்அப் மூலியமாக அந்த மாட்டோட கூட இந்த கண்ணை அனுப்பலாங்க.
சரிங்க.
மாடு எப்படி மாடுன்னு அவங்க பார்த்துக்கலாம். நல்ல பெருங்குட்டு மாடுங்க.
சரிங்க.
இதே சந்தையில் அது 78,000 வாங்கின மாடுங்க சென்னையில்.
சரி சரி.
நம்ம வீட்டுக்கு வச்சு கறந்துக்கிட்டு இருந்துச்சு.
சரிங்க.
பால் குறைஞ்சிருச்சு. அப்புறம் அதனால சரி மாட்டை கொடுத்தாச்சுங்க.
சரிங்க.
இது இல்லாமல் வேறு ஏதாவது மாடுகள், காராம்பசு இந்த மாதிரி மாடு வேணும்னா நம்ம கடுத்தாரில் மாடு இருக்குதுங்க.
சரிங்க.
இன்றைக்கெல்லாம் கொஞ்சம் முகூர்த்த நாள், மழை ஈரம்னால எப்படி விற்கும்னு தெரியாதனால மாடு கொண்டு வரலைங்க.
சரிங்க.
இது ஒரு மாடு மட்டும்தான் கொண்டு வந்ததுங்க.
சரிங்க.
அப்புறம் மாட்டை கொடுத்தாச்சுங்க. கன்று மட்டும் இருக்குதுங்க.
ஓகே.
வேறு மாடு வேணும்னா நீங்கள் நம்ம காண்டாக்ட் பண்ணால் வாங்கிக்கலாங்க.
சரி.
என் பேர் ரமேஷுங்க.
சரிங்க.
நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் சிறுமலசிங்க.
சரிங்க. சரிங்க.
என்னுடைய காண்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் நம்பர் 8072297730ங்க.
சரிங்க. ஓகே.
இன்னொரு காண்டாக்ட் நம்பர் 9445959736ங்க.
ஓகே.
இந்த ரெண்டு நம்பரில் எதுக்குனாலும் நம்மளை காண்டாக்ட் பண்ணலாங்க.
ஓகே. ஓகே.
ஏதாவது விற்கிறது இருந்தாலும் நம்மளை காண்டாக்ட் பண்ணால் நம்ம எடுத்துக்கலாமுங்க. நல்ல மாடாக இருந்தால் குணவனமாக இருந்தால் நம்ம வாங்கிக்கலாமுங்க.
சரிங்க.
நன்றிங்க, வணக்கம்.
நன்றிங்க. வணக்கம்.
நம்ம தமிழ்வாணன் பார்த்திங்க அப்படின்னா சிக்காம்பாளையத்துலேருந்து நாட்டு மாட்டு கன்றுகள் கொண்டு வந்துருக்கிறாரு. 9 கன்று கொண்டு வந்துருக்கிறாரு. அது வந்து என்னென்ன கன்று என்னென்ன ரேட்டு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். அண்ணா இது என்ன ரேட்டுங்கண்ணா?
அண்ணா இது 24 ரூபாய்ங்க.
24,000 ரூபா. நேரில் வந்து அனுசரித்து வாங்கிக்கலாம். இது வந்து எத்தனை மாதம் கன்றுங்கண்ணா?
ஒரு வருஷத்துக்குண்ணா.
ஒரு வருஷத்து கன்று. இது என்ன கன்றுங்கண்ணா? காளையா?
மயிலை கிடாரிங்க.
மயிலுக்கடாரிங்க. மயிலுக்கடாரி கன்று 24,000 ரூபா. நேரில் வந்து அனுசரித்து வாங்கிக்கலாம். அவங்களோட கான்டாக்ட் நம்பர் தர்றேன். வேணும்னா அவங்களுக்கு கால் பண்ணி கேட்டுங்க. வாட்ஸ்அப்பில் வேணாலும் அனுப்பிச்சுவாங்க. நேரில் வந்தாலும் வாங்கிக்கலாம். ஆல்ரெடி டிரான்ஸ்போர்ட்டு இருக்குது. அவங்களே வந்து கொண்டு வந்து விட்ருவாங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் வந்து எங்கே வேணும் அப்படின்னாலும் கொண்டு வந்து விட்ருவாங்க. ஏங்கண்ணா அதே மாதிரி இந்த காலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது என்ன காளைங்கண்ணா?
ஆமாங்க. கிடாரிங்க.
கடாரி கன்று. எத்தனை மாதம் கன்றுங்கண்ணா?
இது ஒரு வருஷங்க.
இது ஒரு வருஷ கன்று. என்ன ரேட்டுங்கண்ணா?
25 ரூபாங்க.
இது 25 ரூபா சொல்கிறாங்க. வேணும் அப்படின்னா நீங்கள் கால் பண்ணி கேட்டுங்க. இது வந்து பழையகோட்டை மாடசந்தையில் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா டிரான்ஸ்போர்ட்டும் இருக்குது. எந்த ஊரில் வேணாலும் தமிழ்நாட்டில் எந்த ஊர் வேணாலும் நம்ம அண்ணா கொண்டு வந்து டெலிவரி பண்ணிடுவாங்க. மாடு வேணும்னா நீங்கள் டிரான்ஸ்போர்ட்டு உண்டான அமௌண்ட் கொடுத்தா போதும். அண்ணா இது என்ன கன்றுங்கண்ணா?
அண்ணா இது மயிலை கண்ணு.
இது வந்து மயிலக்கன்று, காரி கன்றுங்கண்ணா.
கருக்கை மயிலை. கருக்கை மயிலை.
கருக்கை மயிலை. இது வந்து பார்த்திங்கன்னா இது என்ன கன்றுங்கண்ணா?
கிடாரி கண்ணு.
கிடாரி கன்று. இது என்ன மாதம், எத்தனை மாதம் ஆகுதுங்கண்ணா?
இது 10 மாதம் ஆச்சுங்க.
10 மாதம் ஆச்சுங்க. என்ன ரேட்டுங்கண்ணா?
17,500.
17,500 சொல்கிறாங்க. நேரில் அனுசரித்து வாங்கிக்கலாங்க. தேவைப்படுறவங்க வந்து கால் பண்ணி கேட்டுங்க. இது என்ன ரேட்டுங்கண்ணா?
அண்ணா இது 10 மாதத்துக்கு கண்ணு. மயிலை கண்ணு.
இது 10 மாதத்துக்கு கன்று, மயிலக்கன்று. கிடாரி கண்ணா காளைங்களாங்கண்ணா?
கிடாரிங்கண்ணா.
கிடாரி கன்று 22 ரூபா சொல்கிறாங்க.
22 ரூபா.
நேரில் வந்து அனுசரித்து வாங்கிக்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு செவலக்கண்ணுங்கண்ணா.
எவ்வளோ காலைங்க ஜோடிக்கா?
செவலக்காளை ஜோடி காளை கொண்டு வந்துருக்காரு. இது ஒன்று, இது ஒன்று, ரெண்டு ஜோடிங்கண்ணா.
ஆமாங்க.
ரெண்டு சேர கொடுக்குறீங்களா?
ஆ சேரை கொடுக்கணும்.
தனித்தனியாக தனித்தனியாக கட்டலும் கொடுப்பாங்க, சேர கட்டலும் கொடுப்பாங்க.
தனித்தனி கடனும் கொடுப்போம், சேரை.
இது என்ன ரேட்டுங்கண்ணா?
அண்ணா ஜோடி 50 ரூபா.
இந்த செவலை ரெண்டு செவலை வந்து பார்த்தீங்கன்னா ஜோடி 50 ரூபா சொல்கிறாங்க. எத்தனை மாதத்து கன்றுங்கண்ணா?
அண்ணா ஒரு வருஷம்.
ஒரு வருஷத்து கன்று. ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஜோடி 50 ரூபா. தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம். தனியாக இது எவ்வளோங்கண்ணா? அது எவ்வளோங்கண்ணா?
25 25.
இது வந்து 25, இது வந்து 25.
நீங்கள் கால் பண்ணி கேட்டுங்க. இது எத்தனை மாதத்து கண்ணுங்கண்ணா?
இது 9 மாதத்துக்கு.
இது 9 மாதத்து கன்று. இது காளையா கிடாரிங்களா?
கிடையாது.
கிடாரி கன்று. 9 மாதத்து கிடாரி கன்று. ரேட்டுங்கண்ணா?
19.
19 19 சொல்கிறாங்க. நேரில் வந்து அனுசரித்து வாங்கிக்கலாங்க. இல்லை அவர் கான்டாக்ட் நம்பர் தரேன். கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கண்ணா.
90 25 12 49 36.
9025124936. இது வந்து இவரோட கான்டாக்ட் நம்பரு. வாட்ஸ்அப் நம்பர் செவலக்கடாரி ஒன்று இருக்குது.
அங்கே ஒன்று இருக்குது, சேவலை கிடையாது. அது 25 ரூபா. அங்கே இந்த பக்கம் இங்கே அடிக்கிறது.
செவலக்கடாரி வந்து இருக்குது. இது வந்து 25 ரூபா சொல்கிறாங்க. வேணுங்கிறீங்க கான்டாக்ட் நம்பர் தர்றேன், கால் பண்ணி கேட்டுங்க. வாட்ஸ்அப்பில் வேணும் அப்படின்னாலும் வாட்ஸ்அப்பில் வேணாலும் அனுப்புவாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா டெலிவரி பண்ணுவாங்க. டிரான்ஸ்போர்ட் வாங்கிட்டே இருக்குது. அனுசரித்து வாங்கிக்கலாம். பார்த்தீங்கன்னா சாப்பாடு ஃப்ரீயாக போடுறாங்க. கவின் வாங்கிட்டு வந்துட்டாப்புல. கவின் தக்காளி சாப்பாடு வாங்கிட்டு இருக்கிறாப்புல.
இவனுக்கு மட்டும் வெஜ் பிரியாணி. யாருக்கு?
கவினும் நீலா ஃபோட்டோகிராஃபரும் வாங்கிட்டாங்க. எப்படி இருக்குது?
அருமையாக உள்ளது.